சூப்பராக மணக்க மணக்க நம்ம தக்காளி சாதமும் காலிஃப்ளவர் 65யும் ரெடி ஆயிடுச்சு. அசல் தக்காளி சாதம் எப்படி இருக்குமோ இன்னைக்கு அந்த டேஸ்ட்டில் ரொம்ப சிம்பிளாக செஞ்சு காட்ட போகிறேன். இதோட ஸ்பெஷலே குழம்பு மிளகா பொடி போட்டு செய்கிறது தான். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நம்மக்கிட்டே குழம்பு மிளகா பொடியும் இருக்குங்க. மசாலா பொடி வேணுங்கிறவங்க நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாங்க. தக்காளி சாதத்துக்கு சைடிஷாக நம்ம காலிஃப்ளவர் 65 எப்படி செய்யணுங்கிறதும் பார்க்கலாங்க. நம்மக்கிட்ட சில்லி 65 மசாலா இருக்குது. இது வெஜ் நான்வெஜ் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். சாதா ஒரு சிம்பிள் தக்காளி சாதம் ஜூஸியாக எப்படி இருக்குது பாருங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஒரு சாதம் கூட உடையில பாருங்க, இப்படி இருக்கணும். இது வரையில நீங்கள் பண்ணுற தக்காளி சாதம் நல்லா இல்லையா? இப்போ இந்த மாதிரி செஞ்சு சேல் பண்ணுங்க. இந்த தக்காளி சாதம் சாப்பிட்றதுக்காகவே 10 மைல் கடந்து வருவாங்க.
மேம், உங்கள் உளுந்து சூப் மிக்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு மேம். ராகி மாவு புட்டு செஞ்சேன் மேம், நல்லா இருந்தது மேம். பாக்கெட்டை ஓப்பன் பண்ணும் போதே அந்த வாசனை வந்துச்சு மேம். உங்கள் மசாலா பொடி எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது மேம்.
சமையல் நல்லா இருக்கணும்னா அதுக்கு மெயின் காரணம் மசாலா. நம்ம கிட்ட மொத்தம் 24 வகையான மசாலா இருக்கு. இதை நான் எப்படி செய்வேன்னு பார்த்தீங்கன்னா, நான் போடுற அத்தனை பொருட்களும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. நானே போய் தேடி பார்த்து எந்த இடத்துல நல்லா இருக்கோ அங்கே போய் ப்ரீமியம் குவாலிட்டி வாங்கி செய்கிறேன். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களை நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க நம்ம Cook with Sangeetha மசாலாவுக்கு இந்த மாதம் என்ன ஆஃபர்னு சொல்லிட்டு. ஸோ ஆகஸ்ட் 1 to 31 வரையிலும் பெரிய மெகா ஆஃபர் இருக்குங்க. ஃப்ரீ டெலிவரி வேணும்னு கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த வாட்டி ஃப்ரீ டெலிவரி தமிழ்நாடு இருக்கு. ஆனா தமிழ்நாடு மட்டும் கிடையாது, கர்நாடகா, கேரளா, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா இவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஃப்ரீ டெலிவரி. ஆனா 1 kg and above வாங்கியிருக்கணுங்க. 1 kilo கம்மியா வாங்குறவங்களுக்கு 40 ருபீஸ் தாங்க பர் கேஜிக்கு டெலிவரி சார்ஜ். ஸோ எல்லாமே இப்போ குறைஞ்சிருக்கு. பெரிய பெரிய 2 மெகா ஆஃபர் சொல்லியிருக்கேன், கண்டிப்பா பயன்படுத்திக்கோங்க. நம்ம எதுக்காக சம்பாதிக்கிறோம்? சாப்பிட்றதுக்காக தான். ஆனா நம்ம சாப்பிட்றது ஆரோக்கியமா இருக்கணும். ஸோ நமக்கு ஆரோக்கியம் தாங்க ரொம்ப முக்கியம். Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தக்காளி சாதம். தக்காளி சாதம் எப்பயுமே நம்ம செய்யறதா, பட் இன்னைக்கு ரொம்ப சிம்பிளா பேச்சுலர்ஸ் கூட செய்யற மாதிரி தாங்க செஞ்சு காட்ட போறேன். ஆனா ரொம்ப எளிமையான முறையில சங்கீதா ஸ்டைல செஞ்சு காட்ட போறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன subscribe பண்ணலையோ subscribe பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்ல மறக்காம ஆள் கொடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ தக்காளி சாதம் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் அரிசி ஊற வச்சுக்கணுங்க. நான் பாஸ்மதி அரிசி 1/2 கிலோ எடுத்து தண்ணியில் ஒரு வாட்டி கழுவிட்டு தண்ணி ஊற்றி வச்சிருக்கேங்க. இது குறைஞ்சது ஒரு 20 நிமிஷமாவது ஊறணும். அப்பதான் சாதம் வெந்து வரும்போது நல்லா நீள நீளமாக வருங்க. நான் வந்து இன்னைக்கு பாஸ்மதி அரிசியில் செய்கிறேன். இதே நீங்கள் சீரக சம்பா அரிசிலையும் செய்யலாம், சாப்பாட்டு அரிசி, பொன்னி அரிசி எதில் வேணாலும் செய்யலாம். அதுக்கெல்லாம் எவ்வளோ தண்ணி அளவு வைக்கணுங்கிறது வீடியோவில் அந்த டைமில் நான் சொல்கிறேங்க. இதை அப்படியே ஊறட்டும், ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம்.
இப்போ தக்காளி சாதம் செய்யறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுட்டேங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த ரெசிபியை பொறுத்த வரையிலும் கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய் இது ரெண்டுலேயுமே செய்யலாங்க. நான் வந்து கடலை எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். 70 to 80 ml எண்ணெய் ஊற்றினா கரெக்டாக இருக்குங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ அடுப்பணல் மீடியமாக வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாங்க. சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி எடுத்து தட்டி வச்சுருக்கேன். இப்போ அதுவும் போட்டுடலாம். இஞ்சி வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கணுங்க இந்த ரெசிபி பொறுத்த வரைக்கும். அடுத்தது பெருசாக 2 கட்டி பூண்டு எடுத்து தட்டி வச்சுருக்கேன். இதுவும் போட்டுடலாம். இந்த தக்காளி சாதம் பொறுத்த வரைக்கும் அதுவும் இதுவும் மசாலா போடாத, இப்போ நான் என்ன போடுறேனோ இதே மாதிரி போட்டு செய்யுங்க. டேஸ்ட் இது வரைக்கும் நீங்கள் சாப்பிடாத வேற லெவலில் இருக்கும். லேசாக செவக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த அளவுக்கு வதக்கினா போதுங்க. அடுத்தது சின்னதாக பெரிய வெங்காயம் 2 எடுத்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுவும் போட்டுடலாம். இப்போ இது பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கலாங்க. அப்படியே பிங்க் கலராக வதங்கினா போதும். ரொம்ப நேரம் வதங்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த ரெசிபி பொறுத்த வரைக்கும் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கும் கொடுக்கலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா பேச்சுலர்ஸுக்கெலாம் ரொம்ப ஈஸிங்க. பாருங்க, வெங்காயம் பிங்க் கலராக வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதக்கிட்டா போதுங்க. அடுத்தது இதுலேயே 5 பச்சை மிளகா போட்டுடலாம். பச்சை மிளகாயை இந்த மாதிரி முழுசாக போடும்போது அதுக்குன்னு ஒரு சுவை வரும். அது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஜஸ்ட் ஒரு 2 கலர் கலர்னா போதும். இனிமேல் தக்காளி போட்டுடலாம். நான் சின்னதாக பழமாக 5 தக்காளி எடுத்து இந்த மாதிரி மெலிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இதிலே கொட்டிடலாங்க. இப்போ இதிலே 1.5 டீஸ்பூன் கல் உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டு வதக்கும் போது தக்காளி நல்லா சீக்கிரமாக சாஃப்டாக வதங்கிடும். இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கிளறி கொடுத்துட்டு இந்த தக்காளி நல்லா வதங்க விட்டுறலாங்க. நான் போட்டிருக்கிறது பெங்களூர் தக்காளி. புளிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதே நீங்கள் நாட்டு தக்காளி போட்டிங்கன்னா கொஞ்சம் புளிப்பு அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ உங்களுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கணும். ரொம்ப அதிகமாக இருந்தாலும் புளிப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். பட் தக்காளி சாதம்ங்கும் போது தக்காளி கொஞ்சம் அதிகமாக போட்டால் தாங்க டேஸ்ட் நல்லாயிருக்கும். தக்காளி பாருங்க நல்லா கத கதன்னு வந்துருச்சு. இனிமேல் நம்ம தேவையான காரப்பொடியெல்லாம் போட்டுக்கலாங்க. நான் வந்து அசல் தக்காளி சாதம் மாதிரி பண்ணுறேன், அதனால மசாலா பொருள் எதுவும் போடல. இந்த தக்காளி சாதத்தை நீங்கள் பிரியாணி கணக்காக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்மகிட்டே இருக்குங்க பிரியாணி மசாலா பவுடர். அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெஜ் நான்வெஜ் இது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். இது வரைக்கும் நீங்கள் சாப்பிட்ட பிரியாணிலேயே பெஸ்ட் பிரியாணியாக இருக்கும். இது என்னோட பிரியாணி மசாலாங்கிறதுனால நான் சொல்லலை. இந்த பிரியாணி மசாலாவுக்கு நானே அடிமைங்க. நிஜமாக சொல்கிறேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். சப்போஸ் இந்த தக்காளி சாதத்துக்கு இந்த பிரியாணி மசாலா போட்டு செய்யணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க இதுல 2 to 3 teaspoon வரைக்கும் போட்டுக்கலாங்க. பிரியாணி மசாலாவும் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நம்ம கரம் மசாலா பொடியும் யூஸ் பண்ணலாம். கரம் மசாலானாலே கசப்பா இருக்கும், அது என்னுடைய அனுபவம். பட் நம்மளுடைய கரம் மசாலா பார்த்தீங்கன்னா கசப்பு தன்மை இல்லாமல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம கிட்ட இருக்கிற கரம் மசாலாவுக்கும் அதிக வரவேற்பு இருக்கு. நிறைய பேர் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு வாங்குறாங்க. ஒரு தடவை நீங்க வாங்கி செஞ்சு பாருங்க, அப்புறம் உங்களுக்கே தெரியும். கரம் மசாலா பொடி போறதா இருந்தா 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. நிறைய பேர் நம்ம பிரியாணி மசாலா கரம் மசாலாலாம் வாங்கியிருக்கீங்க, எப்படி யூஸ் பண்ணணும் கேட்டிருக்கீங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் இந்த ரெசிபிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் காஷ்மீர் மிளகா பொடி போட்டுக்கலாங்க. காஷ்மீர் மிளகா பொடி இல்லைன்னா நார்மல் மிளகா பொடி அரை டீஸ்பூன் டு 3/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. காஷ்மீர் மிளகா பொடியில் காரம் கம்மியாக இருக்கும், ஆனால் நல்ல கலர் கொடுக்குங்க. அடுத்தது மல்லிப்பொடியும் 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். அடுத்தது நம்ம ஸ்பெஷல் குழம்பு மிளகா பொடி அதுவும் 2 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. அடுத்தது பெருங்காய பொடி 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க.
இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கிளறி கொடுத்துடலாம். தக்காளி சாதத்துக்கு பெருங்காய பொடியான்னு நினைக்காதீங்க, கொஞ்சமாக போட்டு பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் சுவைக்காத சுவையாக இருக்கும், அதுக்கு நான் கேரண்டி. இதோட ஸ்பெஷலே குழம்பு மிளகா பொடி போட்டு செய்கிறது தான். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த வெளியூரில் இருக்கிறவங்களுக்குலாம் இந்த குழம்பு மிளகா பொடி போட்டு செஞ்சு பாருங்கள், உங்கள் அம்மா கையால் சாப்பிட்ட டேஸ்ட் கிடைக்கும். இது நல்லா கத கதன்னு வெந்து எண்ணெய் கசிஞ்சு மேலே வரட்டுங்க. நம்மக்கிட்டே குழம்பு மிளகா பொடியும் இருக்குங்க. மசாலா பொடி வேணுங்கிறவங்க நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாங்க. நம்ம குழம்பு மிளகா பொடி ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா இதில் போட்டிருக்கிற பொருட்கள் அந்த மாதிரி. இது வரைக்கும் நம்ம குழம்பு மிளகா பொடி வாங்கலன்னா சும்மா கொஞ்சமாக நீங்கள் வாங்கி டேஸ்ட் பாருங்க, அதுக்கப்புறம் நீங்கள் இதுக்கு அடிமையாயிடுவீங்க. நம்ம மசாலாவில் அதிகமாக சேல் ஆகிறதுல குழம்பு மிளகா பொடியும் ஒன்றுங்க. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக நான் பண்ணியிருக்கேன். வெறும் மிளகா பொடி, காஷ்மீர் மிளகா பொடியும் நம்ம கிட்ட இருக்குங்க. அப்புறம் சில்லி 65யும் இருக்குது. நீங்கள் ஒன்றுமே போட வேண்டாம். இது வெஜ்ஜு நான்வெஜ்ஜுக்கு யூஸ் பண்ணலாம். இந்த பொடியிலே காரம், உப்பு, இஞ்சி, பூண்டு எல்லாமே இருக்குங்க. இந்த பொடியை போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி அப்படியே பொரிக்க வேண்டியதுதான். வெஜ் நான்வெஜ் யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். அப்புறம் பெருங்காயமும் நம்ம கிட்ட இருக்குங்க. கட்டி பெருங்காயம், தூள் பெருங்காயம், குருணை பெருங்காயம் எல்லாமே இருக்கு. இந்த பெருங்காயம் வந்து கோதுமையால் செஞ்சது. நிறைய பேருக்கு தெரியாது, மைதாவில் தான் செய்வாங்க. பட் நம்ம ரொம்ப ஹெல்த்தியாக கோதுமையில செஞ்சது தாங்க யூஸ் பண்றோம். சூப்பராக இருக்குங்க. எண்ணெய் நல்லா கசிஞ்சு வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு வதக்கிட்டா போதும். இப்போ இதிலே 2 கொத்து கருவேப்பிலை இலை போட்டுடலாம். அரை கைப்பிடி கொத்தமல்லி இலையும் பொடியாக கட் பண்ணி போட்டுடலாங்க. ரெண்டே ரெண்டு கிளறு கிளறிக்கலாம், போதுங்க. இனிமேல் நம்ம தண்ணி ஊற்றிடலாம். இப்போ தண்ணி அளவு எப்படி எடுக்கணுங்கிறத சொல்லிடுறேங்க. அதுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு கிரேவி இருக்குன்னு பார்க்கணும். கிரேவி பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இல்லை, கரெக்டாக இருக்குது. ஸோ அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம தண்ணி வச்சுக்கணும். இந்த கிளாஸில் தாங்க நான் 2 கிளாஸ் அரிசி எடுத்தேன். 2 கிளாஸ் அரிசியும் அரை கிலோ கணக்காகுது. ஸோ இது பாஸ்மதி அரிசிங்கிறதுனால 1க்கு 1.5 தண்ணி வைக்கலாம். பட் இதில் நம்ம வேற எக்ஸ்ட்ரா தயிர் அதெல்லாம் எதுவும் போடல. அப்போ கிரேவி கரெக்டாக இருக்குது. ஸோ தண்ணி அளவு பார்த்தீங்கன்னா 1க்கு 1.5 வைக்கிறத விட 1.75 வச்சா ரொம்ப ட்ரையாக இல்லாமல் கொஞ்சம் சாதம் நல்லா ஜூஸியாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ 1.5 வேணாலும் வைக்கலாம், 1.75 வேணாலும் வைக்கலாங்க. நான் வந்து இதுக்கு 1.75 தான் வைக்க போகிறேன். 1க்கு 1.75னா 2 கிளாஸ் அரிசிக்கு 3.5 கிளாஸ் தண்ணி அளந்து எடுத்து கொதிக்க வச்சிருக்கேங்க. கொதிக்க வச்ச தண்ணி இதிலே ஊற்றிடலாங்க. தண்ணி கொதிக்க வச்சு ஊற்றும் போதும் உங்களுக்கு சீக்கிரமாக ரெடி ஆகிடும். அதே மாதிரி சாதம் தண்ணி விட்டாப்புல இருக்காது. இப்போ அடுப்பணல் ஃபுல்லாக வச்சுட்டு கிளறி கொடுத்துடலாங்க. கிளறி கொடுத்துட்டு உப்பு காரம் பாருங்க, உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு வந்து கொஞ்சம் உப்பு தேவைப்படுதுங்க. ஸோ இப்போ அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சம் உப்பு சுருன்னு இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் சாதம் வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். ஏற்கனவே தக்காளி வதக்கும் போது உப்பு போட்டிருக்கோம். ஸோ அதனால் இப்போ பார்த்து தாங்க போடணும். இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. நல்லா கொதிக்குதுங்க. இனிமேல் அரிசி போட்டுடலாம். ஊற வச்ச பாஸ்மதி அரிசியை தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ கொட்டிடலாம். அடுப்பணல் மீடியமாக வச்சு லைட்டாக ஒரு கிளறு கிளறிக்கலாங்க. ரொம்ப அப்படி இப்படியும் போட்டு கிளற வேண்டாம். ஏன்னா ஊற வச்ச அரிசிங்கிறதுனால உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இடத்துல நல்லா கவனிச்சுக்கோங்க. தண்ணி அளவு பாஸ்மதி அரிசி, சீரக சம்பா அரிசி ரெண்டுக்குமே இப்போ நான் சொன்ன தண்ணி அளவு கரெக்டாக இருக்கும். அதாவது 1.5 to 1.75. இதே நீங்கள் பொன்னி அரிசி, சாப்பாட்டு அரிசியாக இருந்தால் 1க்கு 2 தண்ணி வைக்கணுங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். விசில் பார்த்தீங்கன்னா பாஸ்மதி அரிசி, சீரக சம்பா அரிசி ரெண்டுக்குமே ஒரு விசில். இதே நீங்கள் மற்ற சாப்பாட்டு அரிசியாக இருந்தால் 2 விசில் விடணுங்க. இது நல்லா ஒரு கொதி வரட்டும். நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ ஒரு கிளறு கிளறிடலாம். இப்போ குக்கர் மூடிடலாங்க.
விசிலும் போட்டாச்சு. அடுப்பணல் மீடியமாக வச்சு ஒரே ஒரு விசில் விட்டுறலாங்க. அவ்வளோதாங்க, ஒரு விசில் வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். குக்கர் ஆவி போட்டும் இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாங்க. தக்காளி சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக நம்ம காலிஃப்ளவர் 65 எப்படி செய்யணுங்கிறதும் பார்க்கலாங்க. உங்கள நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஸோ இப்போ காலிஃப்ளவர் பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் ஒன்று எடுத்து அதை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சுடுதண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல், ரொம்ப ஈரமாக இருந்தால் எண்ணெய் அதிகமாக இழுக்கும். ஸோ ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இதில் தேவையான மசாலா பொடியெல்லாம் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் எலுமிச்சை சாறு ஊற்றிக்கலாங்க. 2 டீஸ்பூன் தயிரும் ஊற்றிக்கலாம். அடுத்தது மசாலா பொடியும் போட்டுக்கலாங்க. நம்ம கிட்ட சில்லி 65 மசாலா இருக்கு. இது வெஜ் நான்வெஜ் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். Chicken 65, cauliflower 65, mushroom 65, baby corn, பன்னீர்லாம் வந்து எங்கள் வீட்டில் வாரத்தில் 2 to 3 வாட்டியாவது பொரிப்போம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மசாலா நீங்கள் யூஸ் பண்ணும் போதும் வேற எதுவுமே போட வேண்டாம். உங்களில் நிறைய பேர் என் மசாலா பொடி சில்லி 65 வாங்கியிருக்கீங்க. இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு கேட்டிருக்கீங்க. உங்களுக்காகவே இது சொல்லித்தரேங்க. இப்போ நான் எடுத்திருக்கிற காலிஃப்ளவருக்கு 50 கிராம் சில்லி 65 பவுடர் போட்டால் போதுங்க. இப்போ அப்படியே தூணாப்பில் கொட்டிடலாம். இதுலேயே எல்லாமே இருக்குது. உப்புல இருந்து காரத்துல இருந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்ல இருந்து. ஸோ நீங்கள் எதுவுமே போட வேண்டாம். இப்போ ஃபர்ஸ்ட் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் இருக்கிற ஈரத்தெல்லாம் இது இழுத்துடும். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பவுடர் கொஞ்சம் கூடி குறைச்சி போட்டுக்கலாங்க. மசாலாலாம் காலிஃப்ளவரில் ஒட்டிடுச்சிங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாம். இதில் எந்த ஆர்டிஃபிஷியல் கலருமே கிடையாதுங்க. கலருக்காக நம்ம காஷ்மீர் மிளகா தான் போட்டிருக்கோம். இந்த மசாலாவை டேஸ்ட் பாருங்கள். உப்பு உங்களுக்கு தேவைப்பட்டால் போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டியது இல்லைங்க. இப்போ எனக்கு வந்து இந்த உப்பே கரெக்டாக இருக்குது, அதனால நான் எக்ஸ்ட்ரா போட்டுக்கல. கோட்டிங் இன்னும் உங்களுக்கு நல்லா வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் சில்லி 65 பவுடர் போட்டுக்கலாங்க. இந்த சில்லி 65 பவுடரில் மைதாவே கிடையாதுங்க. அதுதான் இதோட ஸ்பெஷல்னு சொல்லுவேன். நானே கஸ்டமைஸ் பண்ணியிருக்கிறது. ரொம்ப குயிக்காக நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த சில்லி 65 பவுடர் வச்சு நிறைய ரெசிபிஸ் பண்ணலாங்க. அவ்வளோதாங்க. இது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். இப்போ காலிஃப்ளவர் பொரிக்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நான் கடலை எண்ணெய் தாங்க ஊற்றுறேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. இப்போ காலிஃப்ளவர் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் நான் எப்படி பண்ணியிருக்கேன்னு. கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் மசாலாலாம் காலிஃப்ளவரில் ஒட்டிகிட்ருக்கு. இப்போ இது எண்ணெயில் போட்டுடலாங்க. அப்படியே உதுத்தாப்பில் போட்டுக்கலாம். அடுப்பணல் மீடியமாக வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க வச்சு எடுத்துக்கணுங்க. இப்போ அப்படியே லைட்டாக அலசி கொடுத்துர்லாங்க. இந்த இடத்துல நல்லா கவனிச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும். நல்லா காஞ்சி போட்டிங்கன்னா தான் மசாலா பிரிஞ்சு போகாமல் இருக்கும். பார்த்தீங்களா, மசாலா பிரிஞ்சே போகல. காலிஃப்ளவர் நல்லா வெந்துடுச்சுங்க. ரெண்டு பக்கமும் செவந்துடுச்சு. கலர் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இனிமேல் எடுத்துடலாம். எடுக்கிற இந்த டைமில் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு பொரிச்சுக்கலாங்க. பட் தூரமாக நின்று தான் போடணும், இல்லைன்னா மேலே எண்ணெய் தெறிக்கும். போதுங்க. இனிமேல் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். எல்லா காலிஃப்ளவருமே இதே மாதிரியே பொரிச்சுக்கணுங்க. பாருங்கள், எண்ணெயே இழுக்கல.
அவ்வளோதாங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சூப்பராக மசாலாலாம் ஒட்டிகிட்ருக்கு. கொஞ்சம் கூட பிரிஞ்சு போகாமல் அப்படியே மொறு மொறுன்னு இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. இப்போ தக்காளி சாதம் எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்த்தரலாங்க. வாவ், விசில் வரும்போதே அவ்வளோ மணங்க. ஒவ்வொரு சாதமும் அப்படியே மலர்ந்து வெந்திருக்கு பாருங்க. அப்படியே தூக்கி தூக்கி நிற்கிது. இப்படி இருக்கணும், அப்படியே சேமியா மாதிரி இருக்குது பாருங்க. இப்போ மேலே கொஞ்சமாக அப்படியே கொத்தமல்லி இலையை தூவிடுவோம். இப்போ சாதத்தை அப்படியே லைட்டாக சைட்லேருந்து எடுத்து கொடுத்துடலாம். சாதா ஒரு சிம்பிள் தக்காளி சாதம் ஜூஸியாக எப்படி இருக்குது பாருங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஓ my God, இங்கே பாருங்களேன், அப்படியே வாயில் போட்டோன்னே நேராக வயிற்றுக்குள்ளே போயிடுங்க. அந்த அளவுக்கு நல்லா ஜூஸியாக இருக்கும் பாருங்க. பார்த்தா உங்களுக்கு தெரியுதா? ஒரு சாதம் கூட உடையில பாருங்க. இப்படி இருக்கணும். மசாலா அப்படியே ஒவ்வொன்றுலையும் அப்படி ஒட்டிட்டு இருக்கு பாருங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக மணக்க மணக்க நம்ம தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். இங்கே பாருங்க, கொஞ்சம் கூட குக்கர் அடி பிடிக்கவே இல்லை. இப்போ பொரிச்ச காலிஃப்ளவரும் வச்சிடலாங்க. இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்குறதுக்கு முன்னாடி தேவையான டிப்ஸ் கொடுத்துட்றாங்க. இப்போ இதுக்கு மெயினான டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் பொரிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ நம்மக்கிட்டேயே மசாலா இருக்குது, அதை வச்சு நீங்கள் ஈஸியாக பொரிச்சிடலாம். சூப்பராக வருங்க. ஃபஸ்ட்டு காலிஃப்ளவர் சாப்பிட்டு பார்த்தரலாம். வா, மறு மறுன்னு சூப்பராக இருக்குது. வேறு லெவல். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான், நான் பயங்கர டேஸ்ட்டாக இருக்குங்க. அடுத்தது தக்காளி சாதம். தக்காளி சாதம் இப்போ நான் செஞ்ச மெத்தட் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ரொம்ப ஈஸி சிம்பிளான மெத்தட். வீட்டில் இருக்கிற கம்மியான பொருட்களை வச்சு செய்கிறது. அரிசி வந்து நீங்கள் பாஸ்மதி அரிசியிலே செய்யணும்னு கிடையாது. இதில் செய்யும் போது ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நார்மல் சாப்பாட்டு அரிசியிலையும் இதே மாதிரியே செய்யலாம். இப்போ இதே ரோட்டு கடையில் நம்ம பாஸ்மதி அரிசியில் செஞ்சு விற்க முடியாது. அந்த மாதிரி பட்சத்தில் நீங்கள் நார்மல் சாப்பாட்டு அரிசி எப்பயும் எதில் செய்வீங்களோ அதுலேயும் இதே ஸ்டைலே செய்யலாம். ஸோ வீடியோவில் நான் என்ன அளவு குறிப்பு கொடுத்தனோ அதே மாதிரியே வெங்காயம் தக்காளி அளவுலாம் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஜூஸியாக வரும். இல்லைன்னா அப்படியே வர வர வரன்னு இருக்கும். இந்த சாதத்தை அழுத்தினாலும் நல்லா மசியணும். அப்போ தான் தொண்டை விற்காமல் இருக்கும். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கெலாம் எடுத்துகிட்டு போகும்போது. இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துடலாங்க. வாவ், சூப்பராக இருக்குங்க. அப்படியே வீட்டு மனம் இதில் இருக்குன்னு சொல்லலாம். இந்த தக்காளி சாதம் நாக்குக்கு உனக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ தக்காளி சாதமும் இந்த காலிஃப்ளவரும் சேர்த்து சாப்பிட்ருவோமா? Wow, oh my God, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இஞ்சி கம்மியாக போட்டு பூண்டு சும்மா தூக்கலாக நிறையா போடுங்க, சும்மா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் ஃபஸ்ட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லேயும் Cook with Sangeetha pages இருக்குது. ப்ளீஸ் அதுவும் அப்படியே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ அதுவும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, see you. Bye bye. Love you all.